ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிருதம் போன எபிசோடில் நம்ம வந்து முதல் முதல்ல ட்ரெயின் ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டு அந்த டயத்தில் என்ன மாதிரி ஒரு வினோதமான சுவாமியோடைய லீலை அரங்கேறியதுங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த எபிசோடில் ஜானகி பாய்னு ஒரு ரொம்ப ஆச்சாரமான ஒரு பிராமண பெண் பரோடாலேருந்து அவள் நைவேத்தியங்கள்லாம் பண்ணி எடுத்துன்னு வரா. காலை கீழேயே வைக்க மாட்டாள் அந்த அம்மா. அவ்வளோ ஆச்சாரம், ரொம்ப பார்த்து பார்த்து வருவாள். அப்படி ஆச்சாரமாக வந்து நைவேத்தியத்தை கொண்டு வந்து சுவாமிக்கு படைக்கிறதுக்காக அக்கல்கோட் சுவாமி சமர்த்தத்தை வந்து நைவேத்தியத்தை கொண்டு வரும்போது சுவாமி உடனே சொல்கிறார், எங்களுக்கு இந்த ஆச்சாரம்லாம் சரிப்பட்டு வராது, அதனால் இதெல்லாம் நீயே வந்து உன்ன மாதிரி ஆச்சாரமாக இருக்கிறவனுக்கு நீ அதை கொடு, இந்த நைவேத்தியத்தை வேஷம் போடுறவங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்கிறார். உடனே அவள் பயந்து போய்ட்றா. இந்த தத்த ஸ்வரூபங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆச்சாரம், அனுஷ்டானம், இது மாதிரி நியமம், நிஷ்டை, இது மாதிரி வேஷம் போடுறவங்களை கண்டா ரொம்ப கோவம் வந்துடும் அவங்களுக்கு. ஆத்மார்த்தமாக இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும், யாரையுமே புண்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி நமக்கு ஒரு முக்கியமான வாழ்க்கை படத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த அவதாரங்கள் எல்லாமே வந்திருக்கு. அவள் உடனே பயந்து போய் சுவாமிகிட்ட வந்து, சுவாமி என்னை மன்னிச்சிருங்கோ, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்கோ, தயவு செஞ்சு இந்த நைவேத்தியத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப வருத்தப்பட்டு அவ கெஞ்சினவுடனே சுவாமி மனசு உடனே இளகி போய்டுறது. சுவாமி உடனே சொல்கிறார், சரி சரி கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி அதை சாப்பிட்டுட்டு, நீ வெள்ளையானதுக்கப்புறம் உனக்கு உண்மையான பக்தி ஜாஸ்தியாகும் போ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறார். அதோடைய அர்த்தம் நமக்கு புரியல, அவளுக்கும் புரியல. வரக்கூடிய காலங்களில் அவளுக்கு தோல் வியாதி வந்து அந்த சரும நோயில் குஷ்டம், வெண் குஷ்டம் மாதிரி வருது. அப்போ அந்த சருமம் வந்து வெள்ளை கலரில் மாறும்போது எப்போவுமே இது மாதிரி வியாதிகள் வரும்போது நம்ம என்ன பாவம் செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடுவோம். அது மாதிரி அந்த ஜானகி பயம் உட்காந்து தன்னுடைய கர்மாக்கள் அதெல்லாம் பற்றி யோசித்து தீய கர்மாக்களுக்காக இறைவன்கிட்ட ரொம்ப ஆத்மார்த்தமாக மன்னிப்பு கேட்டு என்னை இதிலேருந்து நீ தான் விடுவிக்கணுங்கிற மாதிரி அவர் ரொம்ப பக்தியோட உண்மையாக அவள் ஆச்சாரமாக அதெல்லாம் விட்டுட்டு உண்மையான ஆத்மார்த்த பக்தியை சுவாமிகிட்ட காமிக்கிறார். அவர் சுவாமி சொன்ன மாதிரி அந்த வெண்குஷ்டம் வந்ததுக்கப்புறம் அவளுக்கு பக்தி உண்மையிலேயே அதிகரிக்கிறது. இது ரொம்ப சாதாரண ஒரு நிகழ்ச்சி மாதிரி தெரியும். ஆனால் இன்றளவும் நம்ம பார்த்தோம்னா இந்த ஆச்சாரம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மற்றவர்களை வந்து மேலே படக்கூடாது, இங்கே வரக்கூடாது, அங்கே வரக்கூடாது, இங்கே உட்காரக்கூடாது, அங்கே உட்காரக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்லி ரொம்ப மனசை புண்படுத்துவோம். அது அவங்க வீட்டில் நம்ம போய் அப்படி பண்ணினா பரவாயில்ல, வெளியிடங்களில் வரும்போது அந்த மாதிரி நடந்துக்கக்கூடாதுங்கிறத சுவாமி வந்து ரொம்ப தீவிரமாகவே கண்டிப்பார். அதே மாதிரி இன்னொரு கேசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து சுவாமியை பார்க்கும்போது அவர் இறந்து போகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னால் இந்த லீலை, அவர் கூட ஒரு பையன் வரான், குட்டி பையன் வரான். வந்து சுவாமியை தரிசனம் பண்ண வரும்போது அங்கே வந்து பிரம்மச்சாரி புவான்னு ஒருத்தர், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். பிரம்மச்சாரி புவா வந்து வாமன் ராவோட எங்கே போகிறார்? சப்தஸ்ருங்கி கோயிலில் போய் சப்தஸ்ருங்கியுடைய தாம்பூலத்தை கேட்கும்போது பிரம்மச்சாரி புவா வந்து ஆத்மார்த்தமாக ப்ரே பண்ணணுன்னு அம்பாள் கொடுக்குறான்னு சொன்னோம் இல்லையா, அந்த பிரம்மச்சாரி புவா அங்கே இருக்கார். அவர் உடனே என்ன பண்ணுறார், அந்த குட்டி பையனை கூப்பிட்டு, அவன் பேர் லக்கியா, லக்கியா சுவாமிக்கு படைக்கணும் வெள்ளம் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு வெள்ளம் வாங்கிட்டு சொல்லி கடை வீதிக்கு அனுப்புகிறார். சின்ன பையன் இல்லையா, அவன் போகிறான், போய் அந்த வெள்ளத்தை வாங்கிட்டு வழியில் இவன் உட்காந்துட்டு அந்த வெள்ளத்தை சாப்பிட ஆரம்பிச்சிடுறான். ஏன்னா அவனுக்கு he got டெம்டட்னு வச்சுக்கோங்களேன். அந்த சின்ன பையன் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சோன்னே இங்கே சுவாமி குழந்த மாதிரி ஓன்னு அழறார். என் வெள்ளத்தை அந்த லக்கியா சாப்பிட்றான், என் போசடியான்னு ஒரு கெட்ட வார்த்தை அது மராத்தியில். இந்த போசடியை லக்கியை வந்து என்னோடய வெள்ளத்தை சாப்பிட்றான், என்னோடய வெள்ளத்தை சாப்பிட்றான்னு ஓன்னு அழறார். அவர் சுவாமி குழந்த மாதிரி அழறதை பார்த்தோன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக போகிறது. சரி இது உண்மைதானான்னு பார்க்குறதுக்காக போய் பார்த்தா மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வர வழியில் உட்காந்து அந்த பையன் சாப்பிட்டுட்டு இருக்கான் அந்த வெள்ளத்தை. அதை பார்த்துட்டு உடனே சுவாமியுடைய இந்த சர்வாந்தர்யாமியாக இருக்கக்கூடிய அந்த அவருடைய அந்த குணத்தை பார்த்துட்டு எல்லோரும் அவ்வளோ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த், ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்துன்னு அவ்வளோ தூரம் ஆச்சாரமாக அவங்க ரொம்ப சுவாமியை வந்து ஆத்மார்த்தமாக இது பண்ணுறாங்க. அது மாதிரி சுவாமி வந்து எப்போவுமே அவர், நான் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், குழந்தை மாதிரி யாரை பார்த்தாலும் எனக்கு இனிப்பு பண்டம் கொண்டு வான்லாம் சொல்லுவார் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த வாமன் ராவை பற்றி நம்ம சொல்கிறோம் இல்லையா? வாமன் ராவ் என்ன பண்ணுறார், ஒருத்தரும் கிர்னார் அந்த மாதிரி சில புண்ணியஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு அங்கேருந்து பிரசாதங்கள்லாம் வாங்கிட்டு பரோடாவுக்கு வந்துட்டு சுவாமிக்கு எடுத்துன்னு வர்றார். சுவாமிக்கு வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பிரசாதங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கோபிச்சந்திரம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வர்றார். வந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு சுவாமிக்கிட்ட அதெல்லாம் கொடுக்கும்போது சுவாமி உடனே கேட்குறார், இதெல்லாம் சரி, அந்த புஸ்தகம் மாதிரி இருக்குமே அந்த இனிப்பு பதார்த்தம் எங்கே அது அப்படின்றார். அப்போ தான் அவருக்கு வந்து உடனே தூக்கி வாரி போட்ட மாதிரி ஆச்சு. ஆஹா, மன்னிச்சிருங்க சுவாமி, மன்னிச்சிருங்க சுவாமி. ஏன்னா அந்த பிரசாதம் வந்து அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அதை வந்து அவர் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துன்னு வரணும்னு வச்சுருந்தார். ஆனால் பரோடாலேயே மிஸ் பண்ணிவிட்டு வந்துட்டார். அதை சுவாமி அவருக்கு கேட்டு எனக்கு அது வேணும் அப்படின்னு கேட்குறார். இது உடனே நமக்கு இம்மிடியட்டாக ஷீரடி சாயியுடைய சச்சரிதத்தில் அந்த ஒரு பையன்கிட்ட ஏற்கனவே நைவேத்தியம் பண்ணின பேடாவை கொடுத்து அனுப்பிச்சப்போ சுவாமி வந்து கேட்குறார், ஷீரடி சாய் வந்து அந்த பக்தனை கேட்குறார், நீ கிளம்பும்போது அம்மா எனக்கு இனிப்பு பலகாரம் ஏதாவது கொடுத்தாளா, நீ ஏதாவது கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்குறார். முதல்ல இல்லைன்றார் அவர். திரும்ப ரெண்டாந்தரம் கேட்குறார். அப்போது அவர் இல்லைங்கிறார் அந்த பையன். அப்போ திரும்ப ஷீரடி சாய் கேட்குறார், ஏன் நீ கிளம்பும்போது அம்மா எனக்கு இனிப்பு பலகாரம் கொடுக்கலையா அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு ஞாபகம் வந்து, ஆஹாஹா அந்த பேடாவை நம்ம ரூம்லேயே மறந்துட்டு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த பையன் போய் அதை எடுத்துன்னு வந்து பாபா கையில் கொடுத்தோன்னே பாபா அப்படியே அதை வாங்கி தன்னோட வாயில் போட்டுருக்கிறார். ஆவலோடு பேராவலுடன் விழுங்கினார் அப்படின்னு நம்ம அந்த புஸ்தகத்தில் வரும். அது மாதிரி அந்த இனிப்பு பதார்த்தத்து மேலே அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறார் குழந்தை மாதிரி. உடனே அவர் அந்த தவறை உணர்ந்துட்டு வாமன் ராவ் உடனே நான் அதை கொண்டு வந்து தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட சுவாமி சமர்த்திட்ட சொல்கிறார். அந்த சுவாமி சமர்த்தர் வந்து உடனே என்ன சொல்கிறார், இனிமேல் அது எனக்கு வேண்டாம், நாய்களுக்கு கொடு அப்படின்றார். இவர் உடனே சுவாமி புரியலையே அப்படின்னு கேட்குறார் வாமன் ராவ். உடனே சுவாமி வந்து அக்கல்கோட் சுவாமி வந்து தன்னுடைய சேவகர்கள்லாம் காமிச்சு அவங்களுக்கு கொடு அப்படின்றார். அப்படின்னா அவங்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுவாமியோட உத்தரவு. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது பேருக்கு வாமன் ராவ் வந்து அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணி பெரிய அன்னதானத்தை விருந்து மாதிரி கொடுக்குறார். அப்படியே அதில் பாதி பேர் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சுவாமிக்கு வந்து அதை நைவேத்தியம் மாதிரி படைக்கிறார். அப்போ தான் சுவாமி அதை எடுத்துக்கிறார். அந்த டயத்தில் சுந்தராபாய் ஏற்கனவே சுவாமிக்கு ஏதோ நைவேத்தியம் கொடுத்துட்டுருக்கா. அப்போ இவர் மெதுவாக சுந்தராபாய் கிட்ட சொல்கிறார், சுவாமிக்கிட்டேயும் சொல்கிறார், நான் இந்த மாதிரி கனகாபூர் போய் அங்கேயும் போய் இந்த மாதிரி சேவை பண்ணிட்டு வரணுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சுந்தராபாய் கேட்குறா, ஏன் நீங்கள் ஏற்கனவே கனகாபூர் போனது இல்லையா, இப்போ எதுக்கு கனகாபூர் போகணும், என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு கேட்குறா. உடனே சுவாமி சமர்த்தரும் கானுகாப்பூர் போறியா, போ, அங்கே போய் நல்லா சகதியில் அமிழ்ந்து அதே மாதிரி தண்ணியில் போய் மூழ்கி மாட்டிக்க போ அப்படின்றார். இது கேட்டோன்னா அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது வாமன் ராவுக்கு. ஆனால் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், சுவாமி சமர்த்தர் எல்லாரையும் எல்லா விஷயங்கள்லையும் ஃபோர் வார்னிங் அப்படிங்கிற மாதிரி முன்னறிவிப்பு மாதிரி கொடுத்து வரக்கூடிய ஆபத்தை பற்றி ஒரு சூக்ஷ்மமாக ஒரு இது கொடுப்பார். எப்போவுமே குரு உடைய உத்தரவு இல்லாமல் எந்த இடத்துக்கும் போகக்கூடாது. குரு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஷீரடி சாய் அவதாரத்துலேயும் ஷீரடி சாய் சச்சரிதத்துலேயும் குருவுடைய உத்தரவின்றி யாராவது கிளம்பினாங்கன்னா ஷீரடியை விட்டு அவங்களுக்கு எந்த மாதிரியான துன்பங்கள் வருதுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஏன் தாத்தியா கோத்தை பட்டேலுக்கு கூட இப்போ அவசர அவசரமாக போகாத பஜாருக்கு அப்படின்னுவார். அவர் புதுசாக குதிரை வாங்கியிருக்கிறனால அந்த ஆர்வத்தில் இல்லை இல்லை நான் போகிறேன் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை வண்டியை அவர் அந்த முந்நூறுரூபா குதிரையை எடுத்துகிட்டு போகணும் பஜாருக்கு பெருமையாக அப்படின்னு நினைக்கும் போது அட்லீஸ்ட் மாதவராவையாவது அழைச்சின்னு போகணுவார். இவர் ஒன்றே இல்லை இல்லைன்னு சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பிடுவார். போகிற வழியில் அந்த குதிரையும் கீழே விழுந்து அவருக்கு பெருசாக அடிபடாமல் இரு சுவாமி காப்பாற்றினா கூட எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னாலேயே சுவாமி அறிவித்து அவர்களை போகாதுன்னு சொன்னால் நம்ம போகக்கூடாது. அதே மாதிரி யூரோப்பியர் ஒருத்தர் வந்து பாபாவை தரிசனம் பண்ணும்போது பாபா என்ன சொல்லுவார், நீ இப்போ கிளம்ப வேண்டாம் நாளைக்கு போன்னு சொல்லுவார். இவர் என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி அவர் உடனே கிளம்புவார். கிளம்பி குதிரை வண்டியில் போகும்போது சாவலி விகீர்கிட்ட போகும்போது எதிர்த்தாப்புல ஒரு சைக்கிள் வரும். அதை பார்த்து அந்த குதிரை வண்டி கவிழ்ந்து குதிரை அவரை இழுத்துன்னு ஓடி ஒரு வாரம் அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கிற மாதிரி ஆகும். அது மாதிரி குருவுடைய கட்டளையை மீறக்கூடாது அப்படிங்கிறது வாமன்ராவ் விஷயத்துலேயும் ஒரு பெரிய லீலாமிர்தமாக நடக்கிறது. இதை பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.